இந்த யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னா, பெண்கள் உள்ள நுழையும் போது ரொம்ப பேணுதலா உள்ள வருவாங்க. நல்ல ஹிஜாபை போட்டுக்கிட்டு நல்ல நீட்டா, நம்ம வீட்டு பிள்ளை பேணுதலா எப்படி இருக்கு பாத்தியா, ஹதீஸ் எவ்வளவு பிரமாதமா பேசுது பாத்தியா அப்படின்ட்டு ரொம்ப பேணுதலா வருவாங்க. நாள் ஆக ஆக எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கு. சில பேர் ஹதீதுகள் எல்லாம் டபுள் ஆக்ட்ல பேசுவாங்க, அவங்களாவே நடிச்சுக்குவாங்க, இவங்க அவங்களா நடிப்பாங்க, அவங்க இவங்களா நடிச்சுக்குவாங்க, ஒரே பெண் ரெண்டு வேடமிட்டு நடிச்சுக்குவாங்க, நிறைய ஹதீதுகள்லாம் பேசுவாங்க. இப்படி ரொம்ப பிரமாதமாக பெண்கள் எல்லாம் சீர்திருத்த பணிகளை செய்கிறார்களேன்னு சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும். லிப்ஸ்டிக் போட மாட்டாங்க, மேக்கப் போட மாட்டாங்க, பவுடர் டச்சப் எல்லாம் போட மாட்டாங்க. கொஞ்ச நாள் ஆகும், கொஞ்சம் பிரபலமாவாங்க, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஃபாலோவர்ஸ் அதிகமாயிருவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு லிப்ஸ்டிக்கோட வர்றாங்க, பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு ரோஸ் பவுடரோட வர்றாங்க, பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு எந்த கூட்டம் எல்லாம் இந்த நாட்டை சீரழிச்சு கொண்டிருக்குன்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோமோ அந்த கூட்டம் ஒரு ஏழு எட்டு பிள்ளைகள் இந்த பார்ட்டி வியர் ஃபர்தா விற்கிறாங்கல்ல, அந்த பார்ட்டி வியர் ஃபர்தா விற்கிற ஏழு எட்டு கூட்டத்தோட இவங்களும் நிக்கிறாங்க. அவங்களும் பார்ட்டி வியர் ஃபர்தாக்கு ப்ரொமோஷன் வீடியோ போட்டாங்க. முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? அதனாலதான் நாங்க சொல்றோம், நீங்க ஆணியே புடுங்க வேண்டாம். நீங்க பேசாம வீட்டுல படிச்சுட்டு உங்க தாய் தகப்பன் என்ன சொல்றாங்களோ சிறப்பா கண்ணியமா ஒழுக்கமா நல்ல பிள்ளைகளா இருந்து உங்களோட அறிவுல ஏதாவது ஒரு நாலு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு வேலையை பாருங்கன்னு சொல்றோம்.